அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம திருப்புகழோட இரண்டாம் பாடலை பார்க்க போறோம். இந்த பாடல் பாடப்பெற்ற திருத்தலம் வயலூர். வயலூர் முருகனையும் பொய்யா கணபதியும் பற்றி பாடக்கூடியது இந்த பாடல். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா திருப்புகழ் அப்படின்ற வார்த்தையே குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த பாடல் மூலமாக தான் இந்த மொத்த பாடல் தொகுப்பிற்கும் திருப்புகழ் என்ற பெயரே வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலோட சிறப்பு என்ன அப்படின்னா, விநாயகரே தலையசைத்து ரசித்தாராம் இந்த பாடலை. அவ்வளவு சிறப்பு மிக்க பாடல் இந்த பாடல். அது மட்டும் இல்லாம வயலூருக்கு வந்து நீ திருப்புகழை பாடு அப்படின்னு முருகன் கூப்பிட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல்ல அருணகிரிநாதர் அதை சொல்லியிருப்பாரு. அதனால ரொம்பவே சிறப்பு மிக்க பாடல் இது. இனி இந்த பாடல் எப்படி பதம் பிரித்து பாடுவது, அதனோட பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம விளக்கமா பார்க்கலாம். பக்கரை விசித்திர மணி பொன் கல்லணை இட்ட நடை பட்சி எனும் உக்கிர துரகமும் நீப பக்குவ மலர் தொடையும் அக்குவடுபட்டு ஒழிய பட்டு உருவ விட்டு அருள்கை வடிவேலும் திக்கு அது மதிக்க வருகுக் குடமும் ரட்சை தரும் சிற்று அடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே. இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொரி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரி பழம் இடிப்பல்வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் என்னும் அருளாழி வெற்ப குடில சடில வில் பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்பு உடைய பெருமாளே. இதுதான் இரண்டாவது பாடல். இனி இந்த பாடலோட பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முருகனுடைய வாகனமான மயிலை இங்கு குதிரைக்கு ஒப்பீடு செய்கின்றார். அங்கவடி பேரழகான மணி, பொன் நிறமான சேணம் இவைகளை பூண்டு கம்பீரமாக நடக்கும் பறவையாகிய மிடுக்குள்ள குதிரையையும், கடம்ப மரத்தின் நன்கு பூத்த மலர்களால் தொடுக்கப்பட்ட மலர் மாலையையும், அந்த கிரௌஞ்ச மலை அழிந்து ஒழியும்படி அதன் மேல் பட்டு ஊடுருவி செல்லுமாறு விட்டு அருளிய திருக்கையில் உள்ள கூர்மையான வேலையும், திக்குகள் எட்டும் மதிக்கும்படி எழுந்துள்ள கொடியிலுள்ள சேவலையும், காத்தளிக்கும் சிறிய திருவடிகளையும், திரண்ட 12 தோள்களையும் வயலூரையும் பாட்டிலே வைத்து உயர்ந்த திருப்புகழை விருப்பமோடு சொல்லுக என்று எனக்கு அருள் செய்ததை மறக்க மாட்டேன். கரும்பு, அவரை, நல்ல பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயறு, அப்ப வகைகள், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், பல வகையான மாவு வகைகள், ஒப்பற்ற கிழங்குகள், சிறந்த உணவு வகைகள், கடலை இவைகளை பட்சணமாக கொள்ளும் ஒப்பற்ற வினைகளை நீக்க வல்லவர் என்று சொல்லப்படும் அருட்கடலே, கருணை மலையே, வளைந்த சடையையும் பினாகம் என்னும் வில்லையும் கொண்ட மேலான அப்பர் சிவபிரான் பெற்றருளிய திரவோனே, ஒற்றை கொம்பு உடைய பெருமாளே. திருவண்ணாமலையில் முத்தை தரு என்ற முதல் பாட்டை பாடிய பின்னர் அருணகிரிநாதரை வயலூர் என்ற செய்பதிக்கு முருகன் வர பணித்தார். அங்கு தமது மயிலையும் கடம்ப மாலையையும் வேலையும் சேவலையும் 12 தோள்களையும் திருவடிகளையும் வயலூரையும் வைத்து பாடல் பாட கூறினார். அந்த அபூர்வமான பாடல்தான் இது. அது மட்டும் இல்லாம ஒற்றை கொம்பு அப்படின்னு விநாயகர் பெருமானை இங்கே சொல்கின்றார். அது ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேருமலையில் முன்னர் வியாசர் விநாயகரிடம் தாம் பாரதத்தை சொல்ல சொல்ல வேகமாக ஏட்டில் எழுத பணித்தார். எழுதுகோலாக தனது கொம்புகளின் ஒன்றை ஒடித்து விநாயகர் எழுத தொடங்கினார். எனவே அவருக்கு ஏகதந்தன், அதாவது ஒற்றை கொம்பர் என்ற பெயர் வந்தது.